பர்கண்டியின் புனித கெங்குல்பஸ். பர்கண்டியின் செயின்ட் கெங்குல்பஸ், செயின்ட் கேங்கோல்ஃப் அல்லது கெங்கோல் என்றும் அழைக்கப்படுகிறார். இது கிறிஸ்தவ ஹாகியோகிராஃபியில் ஒரு மரியாதைக்குரிய இடத்தை பிடித்துள்ளது. 8ஆம் நூற்றாண்டில் பிரான்சின் பர்கண்டியில் பிறந்த அவரது வாழ்க்கை கதை நம்பிக்கை, தியாகம் மற்றும் இடைக்கால சமூகத்தின் சிக்கலான கூறுகளை பின்னிப் பிணைக்கிறது. அவரைப் பற்றிய வரலாற்றுப் பதிவுகள் வரம்புக்குட்பட்டவை மற்றும் பெரும்பாலும் புராணக் கதைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும், அவரது வாழ்க்கையின் சாராம்சமும் அவரது மரபின் தாக்கமும் ஆழமாக உள்ளன. கெங்குல்பஸ் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்தார், கத்தோலிக்க நம்பிக்கையில் வளர்ந்தார், மேலும் சிறு வயதிலிருந்தே பக்தி மற்றும் பக்தியின் அறிகுறிகளைக் காட்டினார். அவரது வளர்ப்பு இடைக்கால கிறிஸ்தவ பிரபுத்துவத்தின் சிறப்பியல்புகள் மற்றும் மதிப்புகளுடன் அவரை ஊக்கப்படுத்தியிருக்கலாம். அவர் முதிர்ச்சியடைந்தபோது கெங்குல்ஃபஸின் விசுவாசத்தின் மீதான அர்ப்பணிப்பு ஆழமடைந்தது, மேலும் கடவுளுக்கும் தனது சக விசுவாசிகளுக்கும் சேவை செய்வதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க அவர் ஒரு அழைப்பை உணர்ந்தார். கெங்குல்ஃபஸின் வாழ்க்கையின் மிகவும் பிரபலமான அம்சங்களில் ஒன்று ஜெரால்டின் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டது. இருப்பினும், இந்த திருமணம் அவரது வாழ்க்கையின் பிற்கால கணக்குகளில் ஒரு மைய புள்ளியாக மாறும். புராணத்தின்படி, கெங்குல்ஃபஸின் மனைவி அவருக்கு துரோகம் செய்தார், எல்ச்சியர் என்ற பிரபுவுடன் ஒரு விவகாரத்தில் ஈடுபட்டார். கெங்குல்பஸ் தனது மனைவியுடன் சமரசம் செய்ய முயற்சித்த போதிலும், நிலைமை தீவிரமடைந்தது, அவரது சோகமான மரணத்திற்கு வழிவகுத்தது. கெங்குல்ஃபஸின் மரணத்தைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் வெவ்வேறு கணக்குகளில் வேறுபடுகின்றன. ஆனால் ஒருமித்த கருத்து என்னவென்றால், அவர் அவரது மனைவி மற்றும் அவரது காதலரின் உத்தரவின் பேரில் காட்டிக் கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கதையின் சில பதிப்புகள் கெங்குல்ஃபஸை ஒரு தியாகியாக சித்தரிக்கின்றன. காட்டிக் கொடுப்பு மற்றும் வன்முறையை எதிர்கொண்டாலும் அவரது நம்பிக்கையில் உறுதியானவர். தார்மீக தெளிவின்மை மற்றும் அரசியல் சூழ்ச்சிகள் நிறைந்த உலகில் தங்கள் மத நம்பிக்கைகளை நிலைநிறுத்த விரும்புபவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு அவரது மரணம் பெரும்பாலும் ஒரு சான்றாக சித்தரிக்கப்படுகிறது. அவரது மரணத்தைத் தொடர்ந்து கெங்குல்பஸ் உள்ளூர் சமூகத்தால் ஒரு துறவியாக மதிக்கப்பட்டார், மேலும் அவரது வழிபாட்டு முறை படிப்படியாக ஐரோப்பா முழுவதும் பரவியது. பல அற்புதங்கள் அவரது பரிந்துரையால் கூறப்பட்டன, மேலும் அவர் ஒரு புனித நபராக அந்தஸ்தை உறுதிப்படுத்தினார். காலப்போக்கில் அவரது நினைவாக தேவாலயங்கள் மற்றும் ஆலயங்கள் அமைக்கப்பட்டன, மேலும் அவரது பண்டிகை நாளான May 11 பக்தியுள்ள கிறிஸ்தவர்களுக்கு அவரது வாழ்க்கையையும் பாரம்பரியத்தையும் நினைவுகூரும் ஒரு சந்தர்ப்பமாக மாறியது.
செயின்ட் கெங்குல்பஸின் வழிபாட்டு முறை இடைக்காலம் முழுவதும் தொடர்ந்து செழித்தோங்கியது. யாத்ரீகர்கள் குணப்படுத்துதல், பாதுகாப்பு மற்றும் தெய்வீக தயவை தேடி அவரது ஆலயங்களுக்குச் சென்றனர். அவரது கதை எண்ணற்ற விசுவாசிகளுக்கு உத்வேகம் அளித்தது, துன்ப காலங்களில் அவர்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளித்தது. மேலும் அவரது வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட தார்மீக பாடங்கள், குறிப்பாக நம்பிக்கை மற்றும் நல்லொழுக்கத்திற்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, பல்வேறு சமூக அடுக்குகளில் உள்ள பார்வையாளர்களிடம் எதிரொலித்தது. பல நூற்றாண்டுகள் கடந்து வந்தாலும், மத பழக்க வழக்கங்களின் பரிணாம வளர்ச்சி இருந்த போதிலும், செயின்ட் கெங்குல்பஸின் நினைவகம் பல்வேறு அளவுகளில் முக்கியத்துவம் பெற்றிருந்தாலும் நீடித்தது. அவரது வழிபாட்டு முறை மறுமலர்ச்சி மற்றும் வீழ்ச்சியின் காலங்களை அனுபவித்தது. இது மத அணுகுமுறைகள் மற்றும் கலாச்சார உணர்வுகளில் பரந்த மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. ஆயினும் கூட, அவரது பெயர் பக்தி, தியாகம் மற்றும் நம்பிக்கையின் நீடித்த சக்தி ஆகியவற்றிற்கு ஒத்ததாக இருந்தது. கலை மற்றும் இலக்கியத் துறையில் செயின்ட் கெங்குல்பஸ் தனது வாழ்க்கை கதையின் பல சித்தரிப்புகளையும் மறுபரிசீலனைகளையும் தூண்டினார். இடைக்கால ஒளியேற்றப்பட்ட கையெழுத்து பிரதிகள், ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் கரை படிந்த கண்ணாடி ஜன்னல்கள் பெரும்பாலும் அவரை ஒரு வீர உருவமாக சித்தரித்தன. அவரது தியாகம் மற்றும் தெய்வீக கருணையின் சின்னங்கள் சூழப்பட்டுள்ளன. இதேபோல் ஹாஜியோகிராபிக் நூல்கள் மற்றும் அதிசய கதைகள் அவரது நற்பண்புகளை கொண்டாடியது மற்றும் அவருக்கு கூறப்பட்ட அற்புத செயல்களை விவரிக்கிறது. மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்தத்தின் பின்னணியில் கத்தோலிக்க திருச்சபை சீர்திருத்தங்கள் மற்றும் மாற்றங்களுக்கு உட்பட்டது. கெங்குல்பஸ் போன்ற புனிதர்களின் வழிபாடு அதிகரித்த ஆய்வு மற்றும் விமர்சனத்தை எதிர்கொண்டது. அவரது வாழ்க்கை கதையின் வரலாற்று உண்மைத்தன்மையை சந்தேகவாதிகள் கேள்வி எழுப்பினர். அதே சமயம் இறையியலாளர்கள் புனிதரின் பரிந்துரையின் இறையியல் தாக்கங்களைப் பற்றி விவாதித்தனர். ஆயினும் கூட, புனித கெங்குல்பஸ் மீதான பக்தி சில பக்தியுள்ள சமூகங்களிடையே நீடித்தது. இது மத பாரம்பரியம் மற்றும் கூட்டு நினைவகத்தின் நீடித்த சக்தியை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. நவீன சகாப்தத்தில் செயின்ட் கெங்குல்பஸ் கத்தோலிக்க திருச்சபை மற்றும் பிற கிறிஸ்தவ பிரிவுகளுக்குள் தொடர்ந்து மரியாதைக்குரிய இடத்தை ஆக்கிரமித்து வருகிறார். அவரது வழிபாட்டு முறை இடைக்காலத்தில் இருந்ததைப் போன்ற பரவலான பிரபலத்தை அனுபவிக்கவில்லை என்றாலும், அவர் நம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் தற்காலிகத்தின் மீது ஆன்மீகத்தின் வெற்றி ஆகியவற்றின் அடையாளமாக இருக்கிறார். மேலும் அவரது வாழ்க்கை மற்றும் மரபு மீதான தொடர்ச்சியான ஆர்வம் ஹாகியோகிராஃபியின் நீடித்த முறையீட்டையும் மனித அனுபவத்தில் கடந்து செல்வதற்கான காலமற்ற தேடலையும் நினைவூட்டுகிறது.